இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் உக்கடமும் டவுன் ஹால் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். சரி ஓகே, நீ கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு வெரைட்டிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆஃபர் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னெல்லாம் போடணும்னு சொல்லி. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் வந்து வைர ஊசி சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆஃபரில் பார்க்க போகிறோம். அது வைர ஊசினா அந்த மடமடப்பு அந்த இது பார்க்க போகிறது இல்லை, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ இப்போ ஒரு சரியாக பார்த்துடலாம். பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. பாருங்க, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் இப்போ ரேட்டு.
மற்றது லோக்கல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம், இது பிராண்டடு.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே இந்த ஃபுல்லாமே ஜங்கிலாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் பார்டரில் ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு 695 கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷனு. அது நீங்கள் மற்ற இடத்துல நீங்கள் வைர ஊசி வாங்குறது வேறு, இங்கே வாங்குறது வேறு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஃபீல் இருக்கும். மற்ற இடத்துல நீங்கள் எங்கே இளம்பிள்ளையிலேருந்து எங்கே வாங்கினீங்கனாலும் இந்த ரகம் கிடைக்காது, இந்த சாஃப்ட் கிடைக்காது. இங்கே வர நீ விட்டால் சரியாயிரும். மற்ற இடத்துல வந்து அப்படி கசங்கி நிற்கும், இது அப்படி இருக்காது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃபீலு. மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இது ஒரு கலர் பாருங்கள், அழகான கலரு, க்ரீன் கலரு. எல்லாமே அழகான கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. சூப்பரான கலர் பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் நான். டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு பேரட் க்ரீனு, செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க டிசைன், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலரு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். இது வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 695 அந்த ரேஞ்ச் கொடுத்துறோமா ஆஃபரில். இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. குவாலிட்டி வந்து வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் வயலட் கலரு பாருங்கள், எல்லாமே அழகாக இருக்கும். இப்போ இதில் நான் காமிக்கிற கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் பார்டர் அந்த ஃபினிஷிங்லாம் பாருங்கள். 695 பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இப்போ கணக்கு பார்த்துக்கோங்க, வெறும் வீட்டுக்கு கட்டுற சாரியோட ரேட்டு தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதனால் டக்குன்னு சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி கண்டிப்பாக வந்து வருமான்னு கேட்டால் டவுட்டு தான், கண்டிப்பாக வராது. அதனால் கண்டிப்பாக சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலாக. இப்போ பாருங்கள், இது ஒரு எல்லோ கலர் பாருங்கள். என்ன கலர் இருக்கோ எல்லா கலரும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். டக்குன்னு நீங்கள் ஆன்லைனில் இருக்கிறவங்க சீக்கிரம் எவ்வளோ புக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இது பாருங்கள், ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியலு. நான் மடிக்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த மெட்டீரியலோட அந்த ஃபீலு. இது ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. க்ரீனுக்கு வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க.
எந்த கலர் எடுக்கலாம்?
அப்படி இருக்கும். சூப்பர் கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான கலருமா, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்ட் அழகான ஒரு பிங்க் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு டிசைனு. ஓகேவாம்மா ரோஷினி?
இந்த கலர் எடுத்துக்கலாமா?
இது ஒரு கலர் பாருங்கள், லாவெண்டர் கலரு. இது ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு. லைட் ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
இது பிளாக் கலர் saree.
இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு.
இந்த இதுக்கு
கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ரேர் கலரு, கண்டிப்பாக வந்து கிடைக்காது கலரு.
சரி, இந்த இதுல ஏதோ ஒரு saree
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
திறந்த வெளில அந்த மாதிரி இந்த எல்லோ கலர் கொஞ்சம் இதே மாதிரி வேற இதே மாதிரி வேற எடுக்கலாமா?
நல்லா சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக. ஆந்திக்கா மலிச்சமாக இருக்கும், அது இருக்குன்னு மாந்துங்க, அப்போ தான் வாந்துவாங்க கையில் போவேன்.
இதை எடுத்து கொடுத்துட்றேன்.
இது பாருங்கம்மா, பியூர் கோல்டு கலரு. கோல்டு கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு.
அந்த எல்லோ கொடுத்துருக்கேன்.
ஏன் பிக்கப் பண்ணுது லைட்டு?
இல்லை, இப்போதான் போனேன்.
அது நல்லா இருக்குமா அந்த கலர், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நேற்றா வந்தது, சாரியே நேற்றா வந்தது, ஃபுல் டிஷ்யூ அது. 8 கலர் இருக்குது அதில். கலர் காமிச்சிருமா? அதான் சூப்பராக இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யூனிக்கான ஒரு கலெக்ஷனு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும் பேட்டர்னு.
எனக்கு வெட்ட தெரியும். நீங்கள் வெட்டுவீங்களா?
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், இது ஒரு அழகான கலரு, லைட் ப்ளூ கலரு.
அக்கா,
இல்லை கொஞ்சம் லேட் ஆகுமா பார்த்துக்கோங்க. அதான் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் டிசைனு, வித்தியாசமாக இருக்கும்.
இந்த எல்லோ கலர் ஓகேவா?
இது ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு ஜோதிகா பிங்குக்கு ஒரு டார்க் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் இது.
நல்லா இருக்கும் அடிக்க.
இது ஒரு கலர் பாருங்கள்.
ஆ சரி, ஒன்னே ஒன்னே ஹலா. 42 தானா?
இந்த கலர் பாருங்க, 43 வராது.
ரொம்ப பெருசாக இருக்கு.
இது ரொம்ப சூப்பரான ஒரு கலருமா. லைட்டு ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம காமிக்கிற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி மாடல் தான் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அது இப்போ தான் வந்திருக்கு. இப்போ வந்த உடனே உங்களுக்கு ஆஃபரில் போடணும்னு சொல்லி நான் போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு காம்பினேஷனும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த முந்தானி ஒரு டிசைனு, இது ஒரு அழகான ஒரு மாம்பழ கலரு, நிறைய ஃபேவரட்டான கலருன்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும். நிறைய பேர் மாம்பழ கலர் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டி இது நான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்கும். செட் வைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 695ங்கிறது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி, சீப் அண்ட் பெஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எந்த செலவுமே கிடையாது. அதனால தான் அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது குவாலிட்டி வந்து சீப்பாக கொடுக்குறேன்னு சொல்லி இந்த 6 மீட்டர் குவாலிட்டி அந்த மாதிரி குவாலிட்டி நம்மகிட்ட வராது. நல்ல மெட்டீரியல் மட்டும்தான் வரும். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் ஓப்பனாக.
சுடிதார் டாப்ஸ்.
அடுத்த கலர் பாருங்கள், ஆஷ் கலரு.
பியூர் ஆஷ் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கான ஒரு கலெக்ஷன்னு சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். அங்கே பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கலரு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கலருக்கு மேலே வந்திருக்கு. அதுதான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் எல்லாமே டோட்டலாக. இது ஒரு பேஸ்டல் கலர். இது ஒரு மயில் கழுத்து கலரு. ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன். எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலருங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. சூப்பர் கலர் எல்லாமே, மயில் கழுத்து கலரு டிசைனு எல்லாமே வந்து ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். மெட்டீரியல் மெயினாக மெட்டீரியலுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த சாஃப்ட் மெட்டீரியல் வந்து வேறு எதுலேயும் கிடைக்காது. எல்லாமே நீங்கள் வைரஸ் நீங்கள் எங்கே வேணால் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, ஆனால் இந்த சாஃப்ட் ஃபீல் கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக தான் வரும். இது வந்து சாஃப்ட் சில்க்குக்கு நிகராக அந்த குவாலிட்டி இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டி டிசைனு. எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வரும். உங்கள்கிட்ட ரெகுலராக இருக்கிற கலர் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே டோட்டலாக வரும். இது பாருங்கள், சாண்டில் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இது இன்னொன்று சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் வீடியோவில் ஒரு கலர் வருது, ஃபோட்டோவில் ஒரு கலர், அந்த மாதிரிலாம் வராதுமா. என்ன நீங்கள் வந்து பார்க்குறீங்களோ சேம் கலர் தான் வரும். அதில் வந்து ஒரு துளியும் கூட கலர் மாறாது, ஷைனிங் மாறாது, சேம் இதே மாதிரி தான் வரும் எல்லாமே. நம்ம அந்த அளவுக்கு வந்து லைட் போட்டோ இல்லை வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டான கேமரா வச்சாலும் எடுக்கிறதில்ல, சும்மா சாதாரண ஒரு ஃபோனில் வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 695 தான் அந்த ரேஞ்ச் போட்டிருக்கோம். வெறும் ஆஃபரில் வெறும் 695 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். எல்லாமே நல்ல நல்ல டிசைன்ஸ், நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான் போட்டுருக்கோம். அதிலே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரு. லைட் ப்ளூக்கு வந்து ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது வந்து பிங்க் கலரில் முந்தானி, பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் பண்ணி நம்ம பார்க்குறது எல்லாமே எல்லாமே ஆஃபர் தான் போட்டிருக்கோம். அநேகமாக ஒன் டே ஆஃபர் தான் வரும். அதுக்குள்ளே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் திருப்பி சொல்கிறேன், கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தா, பாரு எப்படி இருக்கு, சூப்பரான கலெக்ஷன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 695 ரூபா free shipping, all over Tamil Nadu ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் போட்டு தரேன். அதனால் முக்கியமாக எடுத்துக்காங்க. சேல்ஸ் பண்ணுறவங்க எடுக்கிறீங்கன்னா எனக்கு தனியாக செப்பரேட்டாக எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஒரு 5 சேலைக்கு மேலே 6 சேலைக்கு மேலே எடுக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக உங்களுக்கு இனியும் நான் பெனிஃபிட் பண்ணி கொடுப்பேன். நான் ஆஃபரில் போட்டு கொடுத்துருவேன். சேல்ஸுக்கு மெயினாக முக்கியத்துவம் கொடுத்து தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ண எனக்கு 5 பீஸ் வேணும், 10 பீஸ் வேணும்னு சொல்லுங்கள். நாங்கள் அவங்களுக்கு தனியாக ரேட் போட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் அனுப்பி விட்றேன் நான். சரி ஓகே, நீ கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.